சில பேர் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வானா, பெரிய பெரிய நன்மைகள் செய்ய விட மாட்டான்.
Some people will not give them the benefit of doing big deeds.
பெரிய பெரிய நன்மைகள் செய்ய விட மாட்டானா. ஏன் தெரியுமா? நன்மை செஞ்சா பாவி ஆயிருவானா.
If he does good,
அது என்ன நன்மை செஞ்சு பாவத்தாலே அவரு
people become a lot of
ஒரு 50 நாள் அல்லது ஒரு மாசம் அல்லது ஒரு 2 மாசத்துக்கு தொடர்ந்து தஹஜ்ஜத்தை தொழுதான் வைங்களேன், 2 வேளை ஒரு நேரம் செய்யலுமா நசர் பாய்?
50 days.
அது எனக்கும் வச்சுட்டு போயிட்டார். அதுதான் விசேஷம். மாஷா அல்லாஹ், ஒரு பெருந்தன்மையை பாராட்டுறேன். அப்போ தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுகிறார். என்ன சொல்லுவார்? நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? 50 வருஷமா தஹஜ்ஜத் தொழுகிறேன், போச்சு
What kind of person I am, 50 years I have been praying.
போச்சு. அதை விட நல்லா தொழாம இருக்கிறது
Better for you not to pray.
இல்லையா? இல்ல, நான் யார் தெரியுமா? 10 வருஷம் ஒதுவோட இருக்கிறேன், ஒழுவோட இருக்கிறேன், போச்சு.
I have been
செய்யற நன்மையை சொல்லி காட்டினா போச்சு. சில பேருக்கு போனா பாருங்க வீட்டுக்கு, மகள் மகள் நான் அந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு கொண்ட கோப்பையில காப்பி கொண்டாங்க மாமாக்கு. ஹஜ்ஜுக்கு போன கோப்பையில கோப்பியா? ஏன் மத்த கோப்பையில ஊத்தி நான் ஊத்தி படாதா? ஹஜ்ஜுக்கு போனதை சொல்லி காட்டிக்கிறான்.
bring coffee.
சரி, இவரு ஹஜ்ஜுக்கு போனது அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் அந்த 97ல போயிட்டு நான் கொண்டனே கேத்தல், அந்த கேத்தல சுட வைங்க தண்ணிய 97ல போனதை சொல்லி காட்டிக்கிறான். ஹஜ்ஜு மண்ணா போச்சு. இவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு கொண்ட கோப்பையில கோப்பியும் 97ல போயிட்டு வந்த கேத்தல்ல சுடு தண்ணி வச்சா இதை விட நல்லா இவ போகாம இருக்கிறது.
It's better for you not to go.
கண்ணியமானவர்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான், சில பேரை நான் அமல் செய்ய விட மாட்டேன். ஏன்? அவன் அமல் செஞ்சா பாவி ஆயிடுவான். நிறைய பேர் பாருங்க, தஹஜ்ஜத் தொழு ஆசை, சுத்தி போன் வைப்பான், ஆப்பிள் போன் வேணுமா, சாம்சங் வேணுமா, சும்சங் வேணுமா, எல்லாம் வச்சு படுப்பான். பார்த்தா காலை 8 மணிக்கு தான் எழுப்புவான். எல்லா பெல்லும் பட்டுச்சு. எங்கடா போன பட்டுச்சுதான் எந்திரிக்கணுமே. பொஞ்சாதி ஒரு நாள் எந்திரிச்சு தொழுவா, அவளுக்கு சொல்லிட்டு படுத்தா. பார்த்தா நேரத்துக்கு அவளும் சேர்ந்து தூங்கி.
So he plays a very
சுத்தி நீ அலாரம் வைங்க, சுத்தி பெல்ல வைங்க, அல்லா நாடல்லாட்டி எந்திரிக்க முடியாது, தஹஜ்ஜத் தொழுவ முடியாது.
desire to get up.
அதனால சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைமையில வச்சிருக்கிறான். ஏழையா பணக்காரனா இருக்கிற நிலைமையில அல்லாஹ் பொருந்திக்கோங்க.
So whatever situation
மேல உள்ளவனை பாத்தீங்க, அல்லாஹ் செஞ்ச ஞாபகத்தை உங்களுக்கு விளங்காது. அப்ப அல்லாஹ் சொல்றான் திருப்தி கொள்ளும். அதனால சகோதரர்களே, அல்லாஹ் தந்ததை யாரு பொருந்திக்கிறல்லையோ, அல்லாஹ் யாரை எந்த இடத்துல வச்சான் அந்த இடத்தை யாரு பொருந்திக்கிறல்லோ, அல்லாஹ் சொல்றான், என் கண்ணியத்தின் மீது சத்தியமாக லஉஸல்லிதன்ன அலைக துனியா, துனியாவை உன் மீது நான் சாட்டி விடுவேன். தர்குது ஃபீஹா ரகதல் வுஹூஷ் ஃபில் பரியா, ஆடு மாடு ஒட்டகங்களை மாதிரி உன்னை திரிய வைப்பேன். அல்லாஹ் அலைவான், இந்த ஆடு திரியுது, மாடு.
என்னத்தை தெரிஞ்சாலும் அவன் தலையில எழுதினதை விட கூடியா கிடைக்காது. ஒரு கோழியை கூப்பிடுறோம், 50 அரிசி இருக்கு, பா பான்னா வந்துச்சு, கிட்ட வச்சோம், 50 அரிசியை திண்டிச்சு போயிடுச்சு. கூப்பிட்டோம் வரல, கோவம் வந்துச்சு, தூக்கி வீசினோம், கட்டிலுக்கு அடியில, மேசைக்கு அடியில, புட்டுவத்துக்கு அடியில. அந்த கோழி என்ன செய்யுது? கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடமா போய் தின்னுது. கட்டில் அடியில போகுது, முந்தி சும்மாவே தின்னு போயிருக்கலாம், வரலையே.
Anything comes.
அதனால கட்டில் அடியில, புட்டுவத்துக்கு அடியில, மேசைக்கு அடியில, இது கஷ்டப்பட்டு திங்கிறதுனால 52 அரிசி ஆயிருமா?
So 50.
51 ஆகுமா? சரி, 50 அரை, அந்த கஷ்டத்துக்காக வேண்டி ஒரு அரை மணியாவது கூடுமா? இல்ல. கஷ்டப்பட்டால் 50 தான், கஷ்டப்படலாட்டி 50 தான். அல்லாஹ் அழைக்கிறான், வாங்க வாங்க சுபோக்கு வாங்க, நான் ரிஸ்க கையில தாரேன். சுபோக்கு போவல்ல, தொழுகைக்கு போவல்ல, தராவிக்கு போவல்ல, நோன்பு அல்லாஹ் தூக்கி வீசுறான். இப்ப சுத்துறான். கால் பண்ணா ஜப்பான்லயா, கால் பண்ணா யூகேலயா, கால் பண்ணா அமெரிக்காலயா, சுத்திட்டு தான் இருக்கிறான். ஆனா லவ் துர்த பைன ஸமாஇ வல் அர்தி முஜ்தஹிதா, நீ வானம் பூமிக்கு மத்தியில் ரெக்க கட்டி பறந்தாலும் லம் ஷுரிபத்தில் மாஉ ஃபௌக ரிஸ்கி லம் மஜிதி, உனக்கு அல்லாஹ் எழுதிற ரிஸ்கில ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காது.
Doctor
இப்ப 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் நடக்குது இல்லையா, 100 மீட்டர், அதுல ரெண்டு பேருக்கு போட்டி வச்சான்.
all the everything going to the field, but this come on.
ஒன்று எங்க ரிஸ்க்குக்கும் எங்கட மௌத்துக்கும். எங்களுக்கு ரிஸ்க் இருக்கு இல்லையா, சாப்பாடு, அதுக்கும் எங்களுக்கு ஒரு மௌத்து இருக்கு இல்லையா, ரெண்டும் கண்டிப்பா இருக்கு. இந்த ரெண்டையும் வச்சு ஓட சொன்னான் ஒலிம்பிக் லண்டன்ல 2012. யார் வெத்துவா? கோல்டு மெடல் யார் எடுப்பா? ரிஸ்கா மௌத்தா? ரிஸ்க்கு. ரிஸ்க்கு தான் வந்தும் போய் திரும்பி பார்க்கும், மௌத்து பின்னால வரும்.
Take both these things and ask him.
வந்து கேட்கும், என்ன முடிஞ்சிட்டியா? மீகாயில், இஸ்ராயல் இஸ்லாம் மீகாயில் இருக்கு, ரிஸ்க்கு பொறுப்புதாரி மீகாயில் இஸ்லாம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் கொடுக்கணும் மெசேஜ. யாருக்கு? இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன கொடுப்பாங்க? இந்த பாருங்க, தண்ணியை தேடினே அவனுக்கு தண்ணி இல்ல, அவனுக்கு நான் வந்து சாப்பாடு தேடினேன், சாப்பாடும் இல்ல, ஆடையும் இல்ல, ஒன்றும் இல்ல. கடைசியில காத்த தேடினேன், சாப்பிடாம ஒரு 10 நாள் இருப்பான், கோமால இருக்கும். காத்தையும் காத்தும் ரிசுக்கு, காத்து கூட அவன் பேர்ல உள்ளது முடிஞ்சு போச்சு. எடுங்க உயிர் எடுங்க. இஸ்ராயல் இஸ்லாம் அப்பதான் வருவாங்க. ரிஸ்க் தான் முந்தும், பின்னால தான் மௌத்து வரும். மௌத் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா, ஒரு மனிதன் ரிஸ்க் பூர்த்தி அடையாத வரை அவனுக்கு மௌத் வராது. சுப்ஹானல்லாஹ்.